பகலில் தூக்கம் வருவது என்றால் உணவில் மந்தமான பொருட்களை தவிர்க்க வேண்டும். அளவான சத்துள்ள சாப்பாடு சாப்பிடவும். தயிர், நெய், பருப்பு போன்ற ஐட்டங்களை முடிந்த அளவு அறவே குறைத்து கொள்ள வேண்டும். பசுமையான காய்கறிகளை சேர்த்து கொள்ள வேண்டும். வேளா வேளைக்கு குறைந்த அளவாவது சாப்பிட வேண்டும். இரவு சீக்கிரமே படுத்து நன்றாக உறங்க வேண்டும். காபி சாப்பிடுவதை தவிர்த்து லைம் டீ, பால் கலக்காத டீ டிகாஷனில் அரை இனிப்பு போட்டு சிறிதளவு எலுமிச்சை சாறு பிழிந்துவிட வேண்டும். சாப்பிடுங்கள். தூக்கம் பகலில் உங்களை நெருங்காது. அதேபோல் ஞாபக சக்திக்கு அடிக்கடி தேங்காய் சாப்பிடுங்கள். சிவந்த நன்றாக பழுத்த மாதுளை முத்துக்களை பிசைந்து சாறு எடுத்து சிறிதளவு சர்க்கரை சேர்த்து அதிகாலையில் சாப்பிட வேண்டும். தொடர்ந்து 3 வாரம் சாப்பிட்டால் ஞாபக சக்தி பெருகும். தூதுவளை இலையை அன்றாடம் சமையலில் சேர்த்து கொண்டால் ஞாபக சக்தி பெருகும். இவை எல்லாவற்றுடன் 5 நிமிடம் தினமும் அதிகாலை நேரத்தில் மனதை ஒரு நிலைப்படுத்தி விளக்கின் ஜோதியை பார்த்து கூட தியானம் செய்தால் அறிவு வளரும். ஞாபக சக்தி பெருகும். செய்து பாருங்கள்.